கேப்டன்சி டாஸ்க் பிக் பாஸ் வந்து இந்த மாதிரியான ஒரு கேம் வந்து கொடுப்பாருன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து போட்டியாளர்கள் நினச்சிருக்க கூட மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு கேமை தான் இன்றைக்கி வந்து பிக் பாஸ் வந்து கொடுத்துருந்தாரு. ஸோ இந்த கேப்டன்சி டாஸ்கில் யார் யார் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க அப்படின்னா முத்துக்குமரன், விஜே விஷால், ஜாக்லின் இவங்க மூணு பேர் தான் வந்து போட்டியிடுறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது பிக் பாஸ் வந்து என்னடா வந்து கேம் வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு உங்களுக்கு வந்து புரியுற மாதிரி சொல்கிறேன். இப்போது இவர் இருக்கார், முத்துக்குமரன் இருக்காருன்றப்போ முத்துக்குமரனுக்கு ஒரு எடையை வந்து கொடுத்துட்றாங்க. நூறு கிலோ எடை அப்படின்றத பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துட்றாங்க. பிக் பாஸ் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு, நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய போட்டியாளர்கள், அதாவது இந்த மூணு போட்டியாளர்கள் தவிர்த்து மற்ற கண்டஸ்டன்ஸ் வந்து இருப்பாங்களே, ஸோ அவங்கக்கிட்ட வந்து பேசுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு வந்து பேசுங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட எடை அப்படின்னு பார்க்கும்போது நூறு கிலோ நூறு கிலோ எடை வர்ற மாதிரி நீங்கள் ஒரு ரெண்டு மூணு பேரை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு நீங்கள் ஒரு வண்டி கொடுத்துருப்போம், ஒரு ட்ராலி கொடுத்துருப்போம், அதில் வந்து கொண்டு போயிட்டு நீங்கள் அந்தாட்டை வந்து எல்லை கோட்டில் வந்து விடணும். ஸோ இதுதான் வந்து டாஸ்க்கு. இப்போது காமனாகவே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, நூறு கிலோன்றது எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். காமனாக என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, நானூறு கிலோ எடை, நானூறு கிலோ எடை இருக்கக்கூடிய ஆட்கள், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்களை நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வந்து விடலாம் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து வச்சுட்டாரு. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, மூணு பேர் வந்து அங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கிட்டையும் வந்து பேசுகிறாங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. அப்படி வந்து கேட்கும்போது அந்த இடத்துல நம்ம முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக யார் வராங்க அப்படின்னா ராணுவும் மஞ்சரியும் வந்து வராங்க. அதே மாதிரி ஜாக்லினுக்கு போனோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நாலு பேர் இருக்காங்க. அந்த பக்கம் விஜய் விஷாலுக்கு போனோம் அப்படின்னாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு நாலு பேர் வந்து இருக்காங்க. இப்படி இருக்கும்போது என்னடா ஆச்சு அப்படின்னா, நானூறு கிலோ எடைன்றனால அப்போவே வந்து முத்துக்குமரன் வந்து கொஞ்சம் வந்து யோசிச்சார், ஆஹா நானூறு கிலோ எடை, இவங்க ரெண்டு பேரும் சேர்த்தனாலே நம்மளுக்கு வந்து நூறை வந்து தாண்டாது, என்ன பண்ணலாம்னு யோசிச்சவர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பா பார்ட்டிசிபேட் பண்ணுறத விட அமைதியாக வந்து உட்காரது நல்லதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்ட்டிசிபேட்டே பண்ணாமல் கம்முன்னு போயிட்டு வந்து உட்காந்துட்டாரு. அந்த பக்கம் போனோம் அப்படின்னா ஜாக்லின் வந்து சிறப்பாக வந்து ப்ளே பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஒரு நாலு பேர். இந்த பக்கம் போனோம் அப்படின்னா விஜய் விஷாலுக்கு ஒரு நாலு பேர், அவங்களும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக வந்து ப்ளே பண்ணுறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த மாதிரி கடைசி ஒரு கட்டம், கடைசி கட்டம் அப்படின்னு பார்க்கும்போது ஜாக்லினா விஜய் விஷாலா அப்படின்ற இந்த ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இக்கட்டான ஒரு சுச்சுவேஷன் வந்து நிற்கிது. நானூறு கிலோ எடையை வந்து ரீச் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு எடை வந்து தேவை. ஸோ அந்த ஒரு எடை இப்போ மஞ்சரி இவங்க யார் நம்ம ராணவ இருக்காங்களா, ஸோ இவங்க ரெண்டு பேர் எடுக்கக்கூடிய முடிவு பொறுத்து தான் இருக்குது. இவங்க ரெண்டு பேருமே வந்து முத்துக்குமரனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுனால ஸோ அவங்களில் யாராவது ஒருத்தவங்க வந்து இப்போ ரெண்டு பேரில் ஒருத்தவங்களுக்கு தான் ஆதரவு கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து ஜெயிச்சிருவாங்கன்றதுனால ஸோ அந்த இடத்துல ராணுவ வந்து கொஞ்சம் கூட வந்து யோசிக்காமல் என்ன பண்ணுறாரு அப்படின்னா விஜய் விஷாலுடைய அந்த வாகனத்தில் வந்து ஏறி உட்காராரு. உடனே பார்த்தீங்கன்னா விஜய் விஷாலை வந்து கூப்பிட்டு போயிட்டு ராணுவ வந்து ட்ராப் பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து வெற்றியை வந்து சூடிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல ராணுவ வந்து என்னன்னு சொல்லிட்டு வந்து பண்ணார் அப்படின்னா, நான் வந்து முத்துக்குமரனுக்காக நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரனுக்காக வந்து நிற்காம கடைசி கட்டத்தில் விஜய் விஷாலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு அவர் வந்து போயிட்டார். இந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொன்னார். என்ன அப்படின்னா, இவங்க வந்து பிளான் பண்ணி ஸ்கெட்சு போட்டு தான் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த இடத்துல ராணவ் வந்து ஒரு ஒரு சின்னது ஒரு கேம் வந்து ப்ளே பண்ணியிருக்காரு. ஸோ அவருடைய மெயின் தாட் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக இப்போது ரெண்டு பேரில் ஒருத்தவங்க வந்து முடிவாச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம வந்து பார்க்கணும், இப்போ விஜய் விஷாலா ஜாக்லினா அப்படின்ற இந்த ஒரு இடத்துக்கு வந்து வரும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஜாக்லின் வந்தால் நல்லா இருக்காது. ஸோ இவங்க வந்து வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து முடிவெடுத்து போன மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தெரியலே தவிர இது வந்து பிளான் பண்ணி பல நாள் யோசித்து பண்ண மாதிரி தெரியல. நம்ம எல்லாருமே வந்து இந்த டால் டாஸ்க் வந்து பார்த்துருப்போம். ஸோ அந்த டால் டாஸ்கில் பார்த்தோம் அப்படின்னா இவர் சிவகுமாரும் ஜெஃப்ரியும் பார்த்தீங்கன்னா வந்து கடைசி கட்டத்தில் வந்திருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம இவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, அருண் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, சிவகுமாருக்கு ஆதரவாக ப்ளே பண்ணுற மாதிரி போயிட்டு டாலை தூக்கிட்டு போயிட்டு உள்ளே வச்சு ஜெஃப்ரியை வந்து சேவ் பண்ணி ஜெஃப்ரிக்கு பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃபீ பாஸ் வந்து வாங்கி கொடுப்பாங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கேம். நம்ம வந்து ஒருத்தவங்க வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ அதற்காக வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த இடத்துல வந்து ராணுவ பண்ண ஒரு விஷயம். அதனால் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்கள் டோட்டலாக வந்து அப்செட் ஆகிட்டார். ஆனால் இன்றைக்கி தான் வந்து முத்துக்குமரன் வந்து ஒரு விஷயத்தை வந்து அனலைஸ் பண்ணியிருப்பார். என்ன அப்படின்னா, அவர் வந்து எல்லாத்துக்கிட்டையும் வந்து ஆதரவு கேட்குறாரு, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் வந்து ஆதரவு கேட்கும்போது எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஜாக்லின் பக்கமும் போகிறாங்க, அதே மாதிரி இவங்க பக்கம் விஜய் விஷால் பக்கமும் போகிறாங்களே தவிர முத்துக்குமரன் சைடில் வந்து யாருமே வந்து நிற்கல அப்படின்றது தான் எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சித்லாம் இருக்காருல்ல, ஸோ அவர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல க்ளோஸ், முத்துக்குமரன் கூட பார்த்தீங்கன்னா நல்ல க்ளோஸாக இருப்பார். முத்துக்குமரனுக்காக வந்து ஓரளவுக்கு இவர் வந்து க என்ன சொல்கிறது, கருத்து, அன்பு, பாசம், நேசம் அப்படின்னு பார்க்கக்கூடிய ஆள் ரஞ்சித். ஸோ அவர்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து முத்துக்குமரனுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் இந்த இடத்துல இவர் விஜய் விஷால் சப்போர்ட் பண்ண தான் வந்து எனக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு சின்னது ஒரு மைண்ட் கேம்ன்ற பார்த்தீங்கன்னா சிறப்பாக வந்து விளையாடிருக்காங்க. அவங்களோட மெயின் தாட்டை பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன் ஒரு நல்ல ஒரு பிளேயராக தெரிகிறான். அவனை வந்து நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து பிரிஞ்சு போன மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. மஞ்சரி வந்து கடைசி வரைக்கும் முத்துக்குமரனுக்கு சப்போர்ட்டாக நின்னது வந்து எனக்கு வந்து ஆச்சரியத்தை தான் வந்து தந்தது. அதே மாதிரி ஒரு இடத்துல வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஜாக்லினுக்கு ஜாக்லின் வந்து முத்துக்கோட்டை வந்து கேட்பாங்க, ஏப்பா முத்து அதான் உ உனக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வந்து வந்தாங்கல்ல, ஸோ அந்த ரெண்டு பேர் வந்து எனக்கு ஆதரவு அளிக்க சொல்லியிருந்தா அப்படின்னா அவங்க வந்து எனக்காக வந்து ட்ரை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நான் வந்து கேப்டன் ஆகிருப்பில்ல அப்படின்னு சொன்ன உடனே எப்படிங்க நான் வந்து சொல்ல முடியும், எனக்காக வந்திருக்காங்க, நான் அதை வந்து சொன்னேன் அப்படின்னா என்னோடய கேம் வந்து போயிருமில்ல அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரனும் அந்த இடத்துல சுயநலமாக பேசினா அந்த விஷயத்தை நம்மளால் தெள்ள தெளிவாக வந்து பார்க்க முடியுது. நீங்கள் இந்த விஷயத்தை பற்றியும் விஜய் விஷால் அவர்கள் கேப்டன் ஆனதை பற்றியும் மற என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் போடுங்க.